அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாரும்மா, நீ ஃபைன்லாம் கட்ட வேணாம். ரொம்ப ரொம்ப thanks sir. ஆமாம், ஏன்னு கேட்க மாட்டியா? அட ஃபைனே வேணான்னு சொல்லி போட்டீங்க, உங்ககிட்ட போய் ஏன்னு கேட்காம இருப்பேனா? ஏன் சார்? உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ஷு, அம்மா ஆஹா, யார் பார்த்து என்ன வார்த்தை சொல்கிற? ஆ, அட இதுக்கு தான் ஃபைன் வேணான்னு சொன்னியாக்கும். நீ அடித்ததும் எனக்கு பிடிச்சிருக்கு. அட சரியான அருளூசாக இருப்பான் போல இருக்கு இந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர். ஒரு ஆம்பளைய அவ பொண்டாட்டி தான் கை நீட்டி அடிக்கணும். நீ என்னை கை நீட்டி அடிச்சிட்ட, அதனால் நீ தான் எனக்கு பொண்டாட்டியாக வரணும். செக்கிங் இன்ஸ்பெக்டர் கல்யாணம் பண்ணால் அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களே. ஓ, நீ அதுக்காக பயப்படுறியா? நான் அப்படியெல்லாம் செக் பண்ண மாட்டேம்மா. ஆமாம், என்னை எப்படி உங்களுக்கு பிடிச்சது? நீ சொன்ன பொய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் அந்த பொய்க்காக தான் உன்னை பொண்டாட்டி ஆக்கணும்னு முடிவு பண்ணேன். ஐயோ, நான் சொன்னது பொய்ன்னு கண்டுபிடிச்சிட்டாரே மனுஷன். என்ற ஐயன் இந்த ஜென்மத்தில் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டார். பேசாமல் இவரையே பிடிச்சிக்க வேண்டியது தான். என்னம்மா ரொம்ப யோசிக்கிற? அது வேற ஒன்றும் இல்லை, லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்குவீங்களா இல்லை கல்யாணம் பண்ணி போட்டு லவ் பண்ணுவீங்களான்னு கேட்குறேன். இப்போதைக்கு எனக்கு லவ் பண்ணலாம் டைம் இல்லை. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் லவ் பண்ணலாம். நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பண்ணா என்ன பிடிக்கலையா? அட உங்களை பிடிக்காம அப்புறம் நீங்கள் சொல்கிறது எப்படி எனக்கு பிடிக்கும்? அதுவும் சரிதான். கல்யாணம்லாம் எப்படி பண்ணுவீங்க? என்னது புதுசாக கேட்குற? தாலி கட்டி தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அட நான் அதை கேட்கலிங்க, நம்ம கல்யாணம் எப்படின்னு கேட்டேன். உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசி அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவோம். போதுமா? ரொம்ப நல்லவராக தான் இருக்கீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என் மேலே சந்தேகம்லாம் வராதில்ல? சந்தேகமா? சந்தேகன்றது என் வாழ்க்கையிலே கிடையாது. அது மட்டும் இல்லை, என் மனசுலையும் அது வரவே வராது. போதுமா? சந்தேகப்படாத ஒரு மனுஷன்தான் எனக்கு புருஷனாக வரணும்னுட்டு இருந்தேன். அதே மாதிரியே நீங்கள் கிடச்சிட்டீங்க. என்ற குடும்பத்தை பற்றி சொல்கிறேன், நல்லா கேட்டு போட்டு அப்புறமா உங்கள் முடிவை சொல்லுங்கள்.
A few moments later.
இப்போ சொல்லுங்கள் உங்கள் முடிவை. பஸ்ஸில் நீ சொன்ன பொய் பிடிச்சிருந்துச்சு, அதுக்கப்புறம் நீ அடித்த அடி பிடிச்சிருந்துச்சு, இப்போ நீ சொன்ன உண்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ உங்களுக்கு நான் பேசுகிற பொய்யும் உண்மையும் மட்டும்தான் பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கலையாக்கும்? நீ பேசினதே பிடிச்சிருக்குன்னா பேசின உன்னை பிடிக்காதா? ம், பஸ்ஸில் குழந்த உறக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்கு புருஷன் கிடைப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலிங்க. கண்டதும் காதல்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் கண்டதும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஏனுங்க கல்யாணத்துக்கு என்ற ஐயன் இல்லாததுனால ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களாக்கும்?
செலவு மிச்சம். ஆமாம், வீடு வந்துருச்சு, இறங்குங்க. என்னது, உன் வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே இருமல் சத்தம் கேட்குது? அட அது என்ற ஐயந்தானுங்க. வாங்க ரெண்டு பேரும் போய் என்ற ஐயங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குவோம். ஆஹா, என்னது கட்டிலில் படுத்த படுக்கையாக கிடக்குறான் ஐயா மனுஷன். அப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. ஆஹா, இவர் எப்படி எந்திரிச்சு ஆசீர்வாதம் பண்ணுவார்? மாமா நீங்கள் எந்திரிக்க வேணாம், அப்படியே படுத்துட்டு ரெண்டு கையையும் மேலே ஒசத்தி ஆசீர்வாதம் பண்ணால் போதும். முக்கியமான நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு ஒன்றை கிடக்க ஒன்று ஆயிட்டா என்ன பண்ணுறது? நீங்கள் சொல்கிறதும் சரிதான் மாப்பிள்ள. உங்கள் கல்யாணத்தை தான் என்னால் நேரில் பார்க்க முடியல. உங்களை ஆசீர்வாதமாச்சும் நல்லா பண்ணுறேன் மாப்பிள்ள. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழுங்க. ஏமாம்மா, பெத்த ஒன்னையே ஒழுங்காக கட்டித்தர முடியாமல் நான் டாவடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதில் நாங்கள் பதினாறு பெற்றுக்கிட்டு பரதேசியாக போக சொல்கிறீங்களா? ஆ, அது என்னங்க நீங்கள் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழுனா அது புள்ளிங்க கிடையாதுங்க, பதினாறு செல்வம். ஆஹா, அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா? Okay okay. இப்போது ஒரே ஒரு செல்வம் நீ கிடச்சிருக்க. உன்னை வச்சு பாக்கி பதினஞ்சு செல்வத்தையும் நான் அடைஞ்சிருவேன். அது போதும் மாப்பிள்ள. என்னது அது போதுமா? உங்களுக்கு யார் கொடுக்க போகிறா? நான்லாம் வச்சுக்க போகிறேன். என்ன அது செவுத்துல ஒரு ஃபோட்டோ இருக்குது? ஆமாம், அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார்? மாப்பிள்ள, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவரை பற்றி மட்டும் கேட்காதீங்க மாப்பிள்ள. அப்புறம் எதுக்கு அந்த ஃபோட்டோவை இந்த வீட்டில் மாட்டி வச்சுருக்கீங்க? ஆ, ஐயோ, ஏன் அந்த ஃபோட்டோவை கழட்டி தூக்கி எறிஞ்சிங்க? அது நமக்கு தேவையில்லை மாப்பிள்ள. என் பொண்ணை கண் கலங்காமல் பார்த்துக்கணும். ஏன் மாமா எந்த நேரத்தில் என்ன பேச்சு பேசுகிறீங்க? ஆ, இன்னும் கொஞ்ச நேரம் உங்கள் முன்னாடி நின்னா எனக்கு ஃபஸ்ட் நைட் மூடே போயிடும். ஏய் நீ வாடி. அப்பாடா, ஃபஸ்ட் நைட் ரூமை எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியலையே. எப்படியும் பக்காவாக பூ மாலை அது இதெல்லாம் போட்டு ஆப்பிள் ஆரஞ்சு சாத்துக்குடி அலுவா பொரி உருண்டை எல்லாமே வச்சுருப்பாங்க. போய் ஒரு முக்கு முக்க வேண்டியது தான். கடைசியாக செரிமானம் ஆகலைன்னா பாலை எடுத்து குடிக்க வேண்டியது தான். அப்பாடா, உள்ளே வந்தாச்சு. ஆஹா, என்னது ரூமு மொட்டையாக கிடக்கு, மூலையில் ஒரே ஒரு கட்டில் கிடக்கு. ஆஹா, இதுதான் ஃபஸ்ட் நைட் அரேஞ்ச்மெண்ட்டா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.